அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், கோதுமை மாவு இப்போ தான் அரைச்சிட்டு வந்தோம். இப்போ ஃபைன் கோதுமை, சூப்பரான கோதுமை தான் அரைச்சிட்டு வந்தோம். இந்த மாவு வந்து இப்போ களி செய்ய போகிறோம். ஒரு கப்பு மாவு எடுத்துக்கலாம்.
கோதுமை வந்து ஒரு கப் எடுத்திருக்கோம். தண்ணி வந்து மூணு கப் எடுத்திருக்கோம். தேவையான உப்பு போட்டுடலாங்க. உப்பு போட்டு தண்ணி கொதிக்கிட்டோம். நீங்கள் தேவைப்பட்ட அதில் வந்து நொய் அரிசி வந்து நல்லா போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் போடுவாங்க. நான் வந்து அதெல்லாம் எதுவும் போடலைங்க. நீங்கள் விருப்பப்பட்ட நொய் அரிசி போட்டு செஞ்சுக்கலாம். நான் வந்து அது எதுவும் போடலை இப்போதைக்கு. இல்லை வீட்டில் சாதம் இருந்தால் சாதம் கொஞ்சம் போட்டுருவாங்க. நொய் அரிசி ஆகுது வேறு நே லேட்டாகுன்ட்டு சாதம் இருந்தாலும் சாதத்தை போட்டு கலக்கி அப்படி களி செய்வாங்க. இப்போ தண்ணி வந்து மூணு கப் வச்சுருக்கோம். மாவு ஒன்று ஒரு கப் எடுத்துருக்கோம். ஒரு ஹெல்த்தியான கோதுமை களி தான் செய்ய போகிறோங்க. தண்ணி சூடாகட்டும். மாவு போட்டுடலாம். மாவு போட்டு களி செஞ்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க. மாவு வந்து கோதுமை மாவு களி தான் செய்கிறோம். இந்த மாவு வந்து கொட்டிடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தீ கம்மி பண்ணிங்க. தண்ணி மேலே வரும் போல் தெரியுது. தீ கம்மி பண்ணிடலாம். அப்படியே நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா ஒரு ஹெல்த்தியான சூப்பரான களி நம்ம செஞ்சிடலாம். இந்த க களி செஞ்சு முடிஞ்ச உடனே இந்த களி நன்மைகள் என்ன இருக்குது, அப்படி கோதுமை மாவு களியில் நன்மைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? அதாவது நம்ம எந்த ஒரு உணவை சாப்பிட்டாலும் இதனுடைய நன்மைகள் என்ன இருக்குது, இதனால் நான் எதுக்கு நல்லதுன்றது நம்ம தெரிஞ்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். களி நல்லா வெந்திருக்குங்க. இப்போ வந்து க்ளீனாக வந்து களி எடுத்துகிட்டு களி கலரலாம். நல்லா வெந்திருக்கு. இந்த அளவு வெந்தால் போதும். பத்து நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. எடுத்து களி செஞ்சிடலாம். இப்போ களி கலரலாம். இந்த மத்தை வச்சு தான் களி நம்ம கலர் போகிறோம். நல்லா கலரலாம். இப்போ இந்த மாவு வந்து கட்டிக்கிட்டே இல்லாமல் க்ளீனாக கலரணும். சில இன்னும் சில ஒன்று ஒன்று கட்டிகிட்டே இருக்குது. அதில் மாவெல்லாம் வந்து க்ளீனாக வந்து கட்டிகிட்டே இல்லாமல் கரெக்டான முறையில் நம்ம செய்ததெல்லாம். கோதுமை மாவு களி களி சூப்பராக வேக வச்சாச்சு. இப்போ களி எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டையாக ஊட்டிக்கலாம். தேவையான மாவு எடுத்துக்கலாம். தட்டில் அப்படியே சின்னதாக ஊட்டிங்க. அது களி ஊட்டுறதுனே ஒரு சின்னதாக ஒரு கட்டையில் வருது. அது சில களி செய்கிற மாமூலாக டெய்லி களி செய்கிற வீட்டில் வச்சுருப்பாங்க. நம்ம டெய்லி செய்கிறதில்ல, என்றைக்காவது களி செய்கிறோம். தட்டில் ஊட்டி எடுத்துடலாம். கை சூடு இருந்தால் கை தண்ணி தொட்டுங்க. தண்ணி தொட்டுக்கிட்டு இந்த கட்டிக்கிட்டே இல்லாமல் க்ளீனாக செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, சூப்பராக களி நல்லா வந்துச்சு. அப்படியே அந்த ஹாட் பாக்ஸில் போடலாம் சூடாக ஆரம்பிக்கிறதுக்கு. அதே போல் எல்லா களியும் ஊட்டி எடுத்துடலாம். செஞ்சாச்சுங்க. இப்போ ஒரு ஹாட் பாக்ஸில் மூடி வச்சுனா சூடாக இருக்கும். நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த கோதுமை சா களி சாப்பிட்றதால உடம்புக்கு என்ன நல்லது நல்லதுன்றது நம்ம மறந்தால் தெரிஞ்சு நல்லது. ஒரு சத்தான உணவு இது. உடல் எடையை குறைக்க உதவும். சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை நோயாளிக்கு நல்லது மற்றும் மற்றும் உடல் ஆற்றலை அதிகரிக்கிறது. மேலும் இது செரிமானத்திற்கு உதவுகிறது மற்றும் இரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவுகிறது. கோதுமை மாவு களியின் நன்மைகள். எடை இழப்பு. கோதுமையில் உள்ள நார்ச்சத்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. சர்க்கரை நோய் கட்டுப்பாடு. கோது கோதுமை மாவு களி சர்க்கரை நோய்களுக்கு ஒரு நல்ல உணவு. ஏனெனில் இது இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த வைக்க உதவுகிறது. ஆற்றல் குறிப்புகள். கோதுமை கோதுமையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு தேவையான ஆற்றலால் சிறந்த நிவாரணமாகிறது. செரிமானத்துக்கு நல்லது. கோதுமை கோதுமையில் உள்ள நார்ச்சத்து செரிமான அமைப்பை சீராக வைக்க உதவுகிறது. இரத்த சுத் சுத்தரிப்பு இரத்தத்தை சுத்தம் செய்வதற்கு நல்லது. கோதுமை மாவு இரத்தத்தின் இரத்தத்தின் சத்தப்படுகிறது சுத்தப்படுத்துகிறது என்று நம்புகிறார்கள். கோதுமை மாவு களி காலையில் உணவு அல்லது மதிய உணவு சாப்பிடலாம். இது ஒரு சத்தான மற்றும் சுவையான உணவு ஆகும். கோதுமை களி எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ நன்மைகள் நிறைய இருக்குங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி, வணக்கம். அந்த அளவுக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் தண்ணியை தள் தள் வேணுமா கட்டி வேணுமா பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். கட்டிகிட்டே எல்லா மாவு கட்டணும்னு செஞ்சுட்டு மூணு வேளை கூட களி சாப்பிடுங்க. உடம்புக்கு ஆரோக்கியமானது, ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்லது. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இது சைடிஷாக பார்த்தீங்கன்னா குப்பை மேனி மூலிகை குப்பை மேனி பறிச்சு வந்திருக்கோம். அதை வந்து ஒரு சட்னி துவையல் செய்ய போகிறோம் இது களிக்காக. அவ்வளோதாங்க. களி போட்டு நானும் எப்பயுமே ஒன்று ரெண்டு தான் சாப்பிடுவேங்க. இந்த சட்னி சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்களா. மூணு உருண்டை ஒரே டைம் சாப்பிட்ருவேன். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா, அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். களிக்கும் சட்னியும் வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நீங்களும் முடிஞ்சால் குப்பை மீன் இருந்தால் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல வாங்க. Okay guys.